ஹாய் எல்லாருக்கும் காலை வணக்கம், இல்லை மாலை வணக்கம். பார்த்தீங்களா என்னோடய கிச்சன் எனக்கு காட்டுற பாருங்க. நான் சுத்தலாம் அப்படிலாம் எடுத்து வச்சுட்டு இல்லை, சும்மா எடுத்து வச்சது மட்டும் காட்டுறேன். அது ஒரு ரேக் வச்சுருக்கேன், தம்பிக்கு சுடுதண்ணி காயுது, ஸ்டவ் வச்சுருக்கேன், இருந்தாலும் கொஞ்சம் மளிகை ஜாமான் வச்சுருக்கேன். வெளியே பார்த்தீங்களா அப்படியே எல்லா வீடும் தெரியும், அது ரொம்ப பிடிக்கும். அங்கே இருக்க ஜன்னல், கீழே இருக்கிறது ரெண்டு பாத்திரம் வாஷ் பண்ணி வச்சுருப்பேன். நிறைய பாத்திரம் வச்சுருக்க மாட்டேன், எடுத்து மேலே மூட்டை கட்டி போட்டாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து பொருள் போட்டு வச்சுருக்கேன். 4 ரேக் ஏன் இப்படி தனித்தனியாக வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பூன் தனியாக, இது எல்லாமே தனித்தனியாக போட்டு வச்சா கொஞ்சம் நம்ம எடுக்கிறது ஈஸியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு போட்டு வச்சுருக்கேன். இதுதான் என்னோடய முழு கிச்சன். நான் வேறு மாதிரி தான் வச்சுருந்தேன். ஊருக்கு போயிட்டு இருந்ததில் அதை எடுத்து வாஷ் பண்ணி வச்சது நான் எடுத்து வைக்கவே இல்லை. இது கண்ணாடி கிளாஸு. அவ்வளோதான் என்னோடய கிச்சன் பார்த்தீங்களா. அப்புறம் கொஞ்சம் புதினா இருந்தது, சட்னி செய்யணும்னு சொல்லிட்டு புதினா எடுத்து வச்சுட்டு, மித்ரனுக்கு பார்த்தீங்களா வந்து ஜக்கில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு, சபரிக்கும் மித்ரனுக்கும் நைட்டில் தண்ணி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வைக்கலான்னு எடுத்து வச்சு.